தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி லூக்கா அதிகாரம் மூன்று. விரியன் பாம்பு குட்டிகள் என யோவான் யாரை குறிப்பிட்டார்? ஒன்று, பரிசேயர்கள் மற்றும் சதுசேயர்கள். இரண்டு, ரோமானியர்கள். மூன்று, வரி வசூலிப்பவர்கள். நான்கு, சீடர்கள். பதில் அளிப்பதற்கான பதினைந்து வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி லூக்கா அதிகாரம் நான்கு.
Have a blessed day. Please subscribe for daily quiz.